Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி மே பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு வரை.
அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான விசு வாவசு வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் நாள் அருமையான செவ்வாய்க்கிழமை கார்த்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து வந்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை சிறப்பாக வழிபடுங்கள். முருகப்பெருமானை சிக்கன பிடியுங்கள், சிங்கார வேலவனை. முருகனை வணங்க வணங்க வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கும். மாவட்ட வேலைப்பர் போயிட்டு வந்து யாருக்கெல்லாம் கால் வலி வந்துச்சோ அவங்கெல்லாம் ஏழரை ஆண்டுகள் அனுபவிக்க வேண்டிய பிரச்சனையை ஒரு ஏழு நாட்களில் கழித்து விடுகிறீர்கள் அப்படிங்கிறதான் விஷயம். ஏன்னா அங்கே போய் சாய் செந்தில் சாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போச்சு, எனக்கும் உடம்பு சரியில்லாமல் போச்சு. என்ன காரணம்னா, நமக்கு வரக்கூடிய நீண்ட நெடிய துன்பத்தை இறைவன் குறுகிய காலத்தில் நமக்கு கொடுத்து நம்மை நிவர்த்தி செய்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். என்னங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்க கூடாது. முதன் முதல்ல தனி விமானத்தில் பயணித்திருக்கிறோம். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இறைவனுக்கும் இறைவனுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கார்த்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானுக்கு உகந்தது. அதே போல் செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு உகந்தது. முருகப்பெருமானை எக்காரணம் கொண்டும் வழிபடுங்கள், வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு எட்டு நாற்பத்தெட்டு வரைக்கும் தோதியை, அதன் பின்பு திருதியை, வளர்பிறை திருதியை திதி. ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் கார்த்திகை இரவு, அதன் பின்பு ரோகிணி. மாலை ஆறு நாற்பது வரைக்கும் சௌபாக்கியம், அதன் பின்பு சோபனம். காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழு வரைக்கும் பாலவ கரணம் ராகு, அதன் பின்பு இரவு எட்டு நாற்பத்தெட்டு வரைக்கும் கௌலவம் சனி, அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். பாவேந்தர் பாரதிதாசன் அவருடைய பிறந்த தினம், ஓவியர் ரவிவர்மாவுடைய பிறந்த தினம். ரொம்ப முக்கியமான கட்டம் நண்பர்களே. பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய பிறந்த தினம். பாண்டிச்சேரியில் நீங்கள் பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து ரொம்ப கவிகள் எழுதியவர், நிறைய நல்ல விஷயங்கள் தமிழ் வளர்த்தவர். அவரையெல்லாம் நம்ம நினைவில் வச்சுக்கணும் நண்பர்களே. வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை.
முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.